மாநில பேரவையின் சிறப்பு சாய்பாபா புனித விஜயன் பாஜபாயின் சேவை சாய்பாபாவின் படுக்கை சந்திடம் அகற்ற உள்ள இப்போது இந்திய அத்தியாயத்தை குறிப்பிட்ட உள்ள பகையில் மனித வாழ்க்கையில் முக்கியத்துவத்தை பற்றி ஹேமந்த் பல பட கூறிய பின்பு சாயிபாபா அவரது உணவை எங்கனம் இறந்தார் எவ்வாறு பாஜக சேவை செய்தார் எவ்வாறு அவர் மசூதியில் விளங்கினார் எவ்வாறு ராமதாவை சேர்ந்த குஷார் சந்தை விரும்பினார் என்பவைகளை விலகி செல்கிறார் மானிட பிறவியின் சிறந்து பிரபஞ்சத்தில் கடவுள் பல கோடிக்கணக்கான இந்து சாஸ்திர கணக்குப்படி எண்பத்தி நான்கு லட்ச விதமான மோட்சம் நரகம் நிலம் கடல் வானம் இடைப்பகுதிகள் ஆகியவைகளை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும் ஜீவராசத்தை மனிதர்கள் மிருகங்கள் குச்சிகள் தேவர்கள் உபதேவதைகள் உட்பட சிருஷ்டி செய்திருக்கிறார்கள் எவருடைய புண்ணியங்கள் மேம்படுகிறதோ அவர்கள் தங்களின் செய்திகளின் பலன்களை மகிழ்ந்து அனுபவிக்கும் போது மோட்சத்திற்கு சென்று வாழ்கிறார்கள் அது முடிந்த பிறகு அவர்கள் வருகிறார்கள் தீமைகள் பாவங்கள் அதிகம் உள்ள ஆத்மாக்களே நரகத்திற்கு சென்று தாங்கள் தகுதியுள்ளதோடு தங்கள் தீவினைகளின் பலன்களை அனுபவித்து அவதூறிக்கிறார்கள் நல்வினை தீவினை இரண்டும் சமாளவாய் இருப்பேன் அவர்கள் மீண்டும் உலக தங்களது சுயமான முக்திக்கு உழைக்கும் முயற்சிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தரப்படுகிறார்கள் முடிவாக தமது நல்வினை தீவினை இரண்டுமே முழுமையாக அகற்றப்படுபது அவர்கள் அடைந்து விடுவிக்கப்பட்டவர்களாகிறார்கள் இரத்தீவ சுருக்கமாக உடைத்தால் அவர்களின் செய்திகளுக்கும் நுண்ணறிவு மனப்பண்பாட்டிற்கேற்ப பிறவிகளை தெரிகிறார்கள் மானிட உணர்வின் தனிச்சை நாம் அனைவரும் அறிந்தபடியாக சர்வ ஜீவராசிகளுக்கும் நான்கு விஷயங்கள் பொதுவானதாகும் அதாவது உணவு உறக்கம் பயம் உணர்ச்சி புதியவை ஆகும் மனிதனுடைய விஷயத்தில் அவன் ஒரு சிறப்பான சாமர்த்தியத்துடன் இயற்கையாகவே ஆக்கப்பட்டிருக்கிறான் அதாவது மற்றெல்லாம் பிறப்பாலும் அடையப்பட இயலாத ஞானத்தின் மூலம் அவன் கடவுள் காட்சியை பெற காரணத்திற்காகவே தேவர்கள் மனிதனது உரிமையை நிலைமையை குறித்து பொறாமைப்படுகிறார்கள் தங்கள் முடிவான விடுதலையை பெறுவதற்காக மானிடர்களாய் பிறப்பதற்கு ஆவல் கொள்கிறார்கள் கேவலமான அழிவு சளி கோழை அசுத்தம் இவைகளால் நிரம்பியதும் தேர்வு நோய் மரணம் ஆகியவற்றுக்கு காரணமாய் உள்ளதுமான இம்மனித உடம்பை விட கேவலமானது எதுவும் இல்லை என்று சிலர் கூறுகின்றனர் இது ஓரளவிற்கு உண்மை என்பதில் ஐயவில்லை இவ்வாறான கூற்றுக்குறைகள் இருப்பினும் இம்மனித உடம்பின் சிறப்பான மதிப்பு யாதெனில் ஞானத்தை அடைய மனிதனுக்கு ஆற்றல் இருக்கிறது என்பதே ஆகும் மனித உடம்பினால் மட்டுமே அல்லது அதன் பொருட்டு அழியக்கூடிய நிலையில்லாத உடம்பின் தன்மையை பற்றியும் இவ்வுலகத்தை பற்றியும் புலன் இன்பங்களின் மீது வெறுப்பையும் நித்திய அநீதிய வஸ்துக்களை பகுத்தரையும் விவேகத்தையும் அஞ்ஞானமாக கனமாக அதன் மூலம் கடவுள் காட்சியையும் ஒருவன் எய்து இயல்கிறது அதன் அசுத்த தன்மைக்காக நாம் உடம்பை புறக்கணிப்பமானால் கடவுள் காட்சியை பெறும் வாய்ப்பை இழக்கிறோம் அதையே சீராட்டி புலன் இன்பங்களின் பின்னால் ஓடுவோமானால் அது விலைமதிப்பற்றதாக நாம் நரவிட வேண்டும் எனவே நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுங்கான நெறிமுறையானது பின்வரும் அது உடம்பை புறக்கணிக்கவோ திரும்பி செல்வமாக பராமரிக்கவோ கூடாது ஆனால் முறையாக பராமரிக்க வேண்டும் குதிரையில் சவாரி செய்யும் ஒரு வழி பயணி தான் இடத்தை அடைந்து வீடு திருக்கும் வரைக்கும் தனது குதிரையை எவ்வாறு பராமரிக்கிறாரோ அதே உடம்பை பராமரிக்க இவ்வுடம்பு இவ்விதமாக எப்போதும் வாழ்க்கையில் உச்ச உயர் நோக்கமான கடவுள் காட்சி அல்லது ஆத்மான கூறியை அடைய உபயோகப்படுத்தப்பட வேண்டும் பல்வேறு ஜீவராசிகளிலும் கடவுள் படைந்தார் எனினும் அவைகளில் ஏதும் அவர் தம் வேலையை அறிந்து பாராட்ட இயலாததால் அவர் திருப்தி அடைய வேண்டும் எனவே அவர் ஒரு சிறப்பான சாமார்த்தியம் உள்ள ஐந்து சாம்பாத்தியமுள்ள ஜந்துவாக மனிதனை படைக்க வேண்டியதாயிற்று ஞானம் என்றும் சிறந்த மரத்தையும் அளித்தார் அவரின் லீலையையும் அற்புதமான வேலையையும் சாதுரியத்தையும் மனிதன் பாராட்டை இயன்றபோது அவர் பெரிதும் மகிழ்ந்து திருப்தி அடைந்தார் இம்மானிட தெய்வம் எடுத்தது உண்மையிலே நல்ல அதிர்ஷ்டமாகும் அந்த நத் குலத்தில் குதிப்பது அதை காட்டிலும் நற்பேரடைந்தது அதை காட்டிலும் மிகச் சிறப்பான அதிர்ஷ்டமானது சாய்பாபாவின் பாதங்களில் தஞ்சம் அடைந்து சரணாகதி அடையும் வாய்ப்பை பெற்றதே ஆகும் மனிதனின் முயற்சி மனித வாழ்க்கை எவ்வாறு அருமையானதென்று உணர்ந்து மரணம் உறுதி என்று அறிந்து அது எத்தருணத்திலும் நம்மை பற்றும் என்று அறிந்து நமது வாழ்க்கையின் குறிக்கோட்டை எய்த நாம் எப்போதும் விழிப்பாய் இருக்க வேண்டும் சிறிதளவும் காலம் தாழ்த்த கூடாது ஆகையால் நமது குறிக்கோளை அடைய கூடியவரை விரைவாக செயல்பட வேண்டும் அதாவது மனைவியை எழுந்தவன் மறுமணம் புரிந்து கொள்ள கொண்டுள்ள மிகுதியான அக்கறை கொண்டும் காணாமல் போன தன் மகனை அரசன் சல்லடை போட்டு தேடுவதை போன்று தீர்க்க எனவே நமது இலக்கை எட்டு நம்மிடத்தில் உள்ள முழு ஊக்கத்துடனும் வேகத்துடனும் நாம் பாடுபட வேண்டும் அதாவது தன்னை உணர்தல் நமது சோம்பேறி தனத்தை அகற்றிவிட்டு தூக்கத்தை கலைத்து அல்லும் பகலும் ஆத்ம தியானம் செய்தல் வேண்டும் இதை செய்ய நாம் தவறுவோமானால் நம்மை நாமே மிருக நிலைக்கு தாழ்த்தி கொண்டவர்கள் ஆகும் எவ்வாறு செய்வது கடவுள் காட்சியையே தாமே எய்திய தகையும் தகைமையுள்ள ஞானி முனிவர் அல்லது சத்ரு ஆகிய இவர்களை அணுகுவதோ நமது குறிக்கோளை அடைய மிகச்சிறந்த பயன் அளிக்கக்கூடியது வழியாகும் மத பிரசங்களை கேட்டும் மத நூல்களை கற்றும் அடைய முடியாதவர்களே அம்மதிப்பு மிக்க ஆத்மாக்களின் கூப்புரவால் பெறலாம் சூரியன் மட்டுமே கொடுக்கும் மொழியை மற்ற எல்லா நட்சத்திரங்களும் சேர்ந்தாலும் கொடுக்க இயலாதது போன்றது புனித நூல்கள் அனைத்தும் மத பிரசங்கங்கள் அனைத்தும் சேர்ந்து கொடுக்க இயலாத ஆத்ம விவேகத்தை சத்குரு நமக்கு வழங்கினார் அவரின் அசைவுகளும் சாதாரண பேச்சும் நமக்கு மௌன உபதேசத்தை நல்கின்றது மன்னித்தல் அடக்குமதிமை அவாவின்மை தர்மம் உதராகுணம் மனம் மேல் இவற்றின் கட்டுப்பாடு அகங்காரமற்ற தன்மை முதலிய நற்பண்புகள் எல்லாம் அத்தகைய தூய புனிதமான குப்புறவால் பயிற்சிக்கப்பட்டு அடியவர்களால் அனுசரிக்கப்படுகின்றனர் இது அவர்களில் அவர்களது மனதை ஒளிப்படுத்தி ஞானத்தை தன்னை செய்கிறது சாயிபாபா அத்தகைய முன்னேற்றத்தை அழுகும் ஞானி அல்லது சத்குரு ஆவார் பத்திரியை போன்று அவர் நடித்தாலும் எப்போதும் ஆத்மாவிலாவிலே முற்றிலும் தன்மையப்பட்டிருந்தார் கடவுள் அல்லது தெய்வத்தன்மையை சர்வ ஜீவராசிகளுடன் கண்டு அவைகளை அவர் எப்போதும் அன்பு செய்தார் இன்பங்களால் அவர் உயரவும் இல்லை துதிஷ்டங்களால் தாட்சியடையவும் இல்லை அரசனும் ஆண்டியும் அவளுக்கு ஒன்று எவருடைய படைத்தன் பார்வை பிச்சைக்காரனாயும் அரசனாக வைத்தோம் அவர் சிறுடியையும் கீழே என்று உணவை யாசிப்பது வழக்கம் அதை அவர் எப்படி செய்தார் என்பதை தற்போது கவனிக்கும் பாபா உணவை இறந்தார் பாபா எந்த சீரடி மண்ணின் மக்களின் வீடுகள் முன்னர் ஒரு பிச்சைக்காரனை போன்று நின்று லாசி அம்மா போர் ரொட்டி துண்டு கொடு என்று கூறி அப்பிச்சையை ஏற்க தம் திரு திருத்தரங்களை நீட்டி அருளினால் அவர்கள் ஆசிர்வ ஆசிர்வதிக்கப்பட்டார்கள் அவர் ஓர் கையில் தகர துவலையும் மற்றொன்றில் சோழி என்ற சதுர தொன்பும் வைத்திருந்தார் தினந்தோறும் சில குறிப்பிட்ட வீடுகளுக்கும் ஓர் வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கும் பிச்சை எடுத்து சென்றார் திரவ ஆகாரமான சூ காய்கறிகள் பால் நோர் முதலியவற்றை தகரக்கொள்ளிகளும் சோறு ரொட்டி முதலிய திடவ பொருட்களை துண்டிலும் வாங்கிக் கொண்டார் பாபாவுக்கு தம் நாவ்மேல் கட்டுப்பாடு உண்டா உண்டாததால் அது சுவையலிவு இருக்கும் எனவே பல்வேறு பொருட்களை ஒன்று ருசியை இங்கனம் அவர் பொருட்படுத்த முடியும் உண்டிலும் நகர சுவையிலும் கொண்டு வரப்பட்ட எல்லா உணவு தொகுப்புகளும் ஒன்று தளர்க்கப்பட்டு பாபாவால் அவர் மனம் நிறைவேதும் வண்ணம் பகிர்ந்து உட்கொள்ளப்பட்டது சில குறிப்பிட்ட பதார்த்தங்கள் சுவையணையும் சுவையனையாகவோ மாறாகவோ இருப்பினும் பாபா தனது நாட்டு முழுவதும் சுவையுணர்வையே இழந்துவிட்டதைப் போல கவனிப்பதே இல்லை பாபா அதிகம் பிச்சை எடுத்தார் ஆனால் பிச்சை எடுப்பது மிகவும் நீதி இல்லாத திருப்பது சில நாட்களில் சில சென்றார் சில நாட்கள் பகல் பன்னிரண்டு மணி வரையும் இருந்தார் இவ்வாறு சேர்க்கப்பட்ட உணர்வு ஒரு சட்டியில் கொட்டப்பட்டது நாய்களும் காக்கைகளும் பூனைகளும் அதிலிருந்து தாராளமாக சாப்பிட்டுள்ளன பாபா அவைகளை விரட்டியதே இல்லை மசூதியை பெருக்கி பெண்மணி பத்து அல்லது பன்னிரண்டு ரொட்டி துண்டுகளை தன் வீட்டிற்கு எடுத்து சென்றாள் அவள் இங்கனம் செய்வதை யாரும் தடை செய்யவில்லை கூட புனைகளையும் நாய்களையும் கடும் சொற்களாலோ ஜாடைகளாலோ விரட்டியதே இல்லை அவர் இங்கனம் ஏழ்மையான திக்கற்ற மக்களுக்கு உணவை மறுபடியதோ இத்தகைய உயர் குணமுடையவரின் வாழ்க்கை உண்மையிலே ஆசைகள் திரும்ப பெற்று பெற்றதாகும் ஷிரடி மக்கள் அவரை ஆரம்ப கேன காலத்திற்குரியாக கருதினர் இப்பெயரையாலே அவர் அறியப்பட்டார் இறந்த பிச்சையான சிலர் ரொட்டி துருப்புகளை இன்று வாழ்ந்த அவர் இந்த மதிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட முடியும் ஆனால் இந்த பக்கிரியூர் உள்ளத்திலும் கையிலும் மிக தாராளமானவராகவும் சிந்தனையுடையவராகவும் இருந்தார் சஸ்திரம் இல்லாதவராயும் இருப்பு கொள்ளாதவராயும் குரத்தில் தோன்றினாலும் மகத்தில் உறுதி உள்ளவராயும் உள்ளவராயும் இருந்தார் அவருடைய வழியே அறிவு கெட்டாதது எனினும் அச்சிறு கிராமத்தில் கூட அன்பும் ஆசிர்வாதமும் உள்ள சிலர் பாபாவை பரமாத்மா என்று உணர்ந்து அணிந்தார் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி கீழே பாஜபாயின் உன்னத தாத்தியா போட்டியும் தாயார் ராஜா பழி ஆகார் அவர் தினந்தோறும் காய்கறிகளையும் அடங்கிய கூடையை வைத்துக் கொண்டு காடுகளுக்கு போவது வழக்கம் புதற்களில் பல வயல் கணத்தில் அம்மையார் அழிந்து தெரிந்து கண்டுபிடித்து அவர் பாதத்தில் புரிந்து அடக்கமாகவும் அசைவில்லாமலும் தியானத்தில் அமைந்திருக்கும் அவர் நிலையை ரொட்டி மற்ற மேல் வைத்து பலவந்தமாக வந்தித்தார் பாஜ பாயின் சேவையும் கேட்கத்தக்கதாகும் ஒவ்வொரு நாளும் அவர் காட்டில் மதிய வேலைகளில் அழிந்து தெரிந்து உணவை நீளும்படி பாபாவை வற்புறுத்தினார் அவருடைய சேவை உபாசனை தவம் என்று எவ்வித பெயரிட்டு அதை நாம் அழைத்தாலும் இறுதி மூச்சு வரையிலும் பாபா அதனை மறுத்துவிட்டது அவர் செய்த சேவையை முழுமையும் ஞாபகத்தில் கொண்ட பாபா அவரது மகனுக்கு அபா அபாரமான அளவிற்கு உதவி செய்கிறார் தாய்க்கும் மகனுக்கும் அவர்களது கடவுளான பத்திரியின் மீது பெருமளவிற்கு நம்பிக்கை இருந்தது பாபா அவர்களிடம் அடிக்கடி ஆண்டித்தனமான உண்மையான பிரபுத்தன்மையாகும் அடித்தனமே உண்மையான பிரபுத்தன்மையாகும் ஏனெனில் அது எப்போதும் நிலைந்திருக்கிறது புகழ்பெற்ற பிரபுத்தன்மையெல்லாம் செல்வம் எல்லாம் நிலையற்றவில்லை என்று கூறுவார் சில ஆண்டுகளுக்கு பின்னால் பாபா காட்டுக்கு போவதை விட்டிருத்து கிராமத்தில் வசித்து தொடங்கினார் தமது உணவை மசூதியிலே உட்கொள்ள தொடங்கினார் அதிலிருந்து பாஜக காடுகளில் சுற்றி அலையும் தொந்தரவுகள் மூன்று பெற்றன மூவரின் படத்தை விட எவர்களின் உள்ளத்தில் வாசுதேவர் உழைக்கிறாரோ அந்த ஞானிகள் எப்போதும் ஆசிர்வதிக்கப்பட்டார்கள் அத்தகைய ஞானிகளின் கூட்டுறவை பெரும் அதிர்ஷ்டமுறைய பக்தர்கள் ஆவார் தாத்தியா கோத்தை காட்டில் பகத் மகாத் சாவதி என்ற அத்தகையத்தான இரு அதிர்ஷ்டசாரிகள் சாய்பாபாவின் கூட்டுறவை சமமாக பங்கித்துக் கொண்டனர் பாபாவும் அவர்கள் இருவரையும் சமமாக நேசி இம்முழுவதும் தங்கள் தலைகள் வடக்கு நோக்கி இருக்கும்படியும் சந்திக்கும்படியும் படுக்கையை விரித்து அதன் மீது படுத்துக்கொண்டு பல விஷயங்களை பற்றி அரட்டை எடுத்துக்கொண்டும் வம்பு பேசிக்கொண்டும் நள்ளிரவு நெடுநேரம் வரை படுத்திருக்க அவர்களுடைய யாருக்காவது தூக்கம் அடைக்கலம் அடையாளம் தென்பட்டால் மற்றவர் அவரை எழுப்பிவிட வேண்டும் உதாரணமாக தாத்தியா குரட்டை விட தொடங்கினால் பாபா உடனே எழுந்திருந்து பக்கவாட்டில் அவரை அசைத்து தலையை அழுத்தியும் மகல் சபதி அவ்வாறு தூங்கினால் அவரை நெருங்கி கட்டி அணைத்தும் அவரது முதுவை பிடித்துவிட்டும் கால்களை உதைத்தும் எழுப்பி விடுவார் இவ்விதமாக பதினோ பதினான்கு முழு ஆண்டுகளும் பாபாவின் மீது உள்ள அன்பால் தனது வீட்டில் உள்ள பெற்றோரை விட்டுவிட்டு தாத்தியா மசூதியிலே தூங்கினார் மகிழ்ச்சியும் மறக்க இயலாததுமான அத்தகைய எவ்வாறு பாபாவின் இயலாததுமானது தனது தந்தை காலமானதும் தாத்தியா குடும்ப பொறுப்பை பெற்றார் பின்பு தமது வீட்டிலே தூங்க ஆரம்பித்தார் சேர்ந்த புஷார் சிறுடியை சேர்ந்த கண்கோதை பாட்டியதை பாபா விரும்பினார் அதற்கு சமமாக ராஹாத்தாவை சேர்ந்த சந்திரபான்சேட் மார்பாடியதை விரும்பினார் இந்த செட் காலமான பின்பு அவர் சகோதரர் புத்திரனான குஷா சந்தை அவருக்கு சமமாக அல்லது அதற்கு அதிகமாகவும் கூட அன்பு செலுத்தி அல்ல பகும் அவர் நலத்தில் கண்ணாய் இருந்தார் சில சமயங்களில் மாட்டு வண்டியிலோ அல்லது குதிரை வண்டியிலோ நண்பர்களுடன் பாபா ராகத் சென்றார் அக்கிராமத்து மக்கள் வந்து கிராமத்தின் நுழைவாயிலே பாபாவை வரவேற்று அவர் முன்னால் வீழ்ந்து வணங்குவார்கள் பெரும் வியப்புழிப்புடன் விழா கோலத்துடனும் அவர் கிராமத்துக்கு அழைத்து செல்லப்படுவார் சந்த் அவரை தன் வீட்டுக்கு அழைத்து சென்று வசதியாக ஆசனத்தில் அவரத்தை நல்ல உணர்விட்டார் பின்னர் அவர்கள் சரளமாகவும் மகிழ்ச்சியுடனும் சிறிது நேரம் உரையாடியிருப்பேன் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆசையையும் நல்கிவிட்டு பாபா ஷீரடிக்கு திருந்தார் தெற்கே ராமதாவுக்கும் வடக்கே நம் இடையே சரியான மையப்பகுதியில் ஷீரடி அமைந்துள்ளது இந்த இடங்களுக்கு அப்பால் பாபா தனது வாழ்நாளில் சென்றது அவர் எவ்வித ரயில் வண்டியையும் பார்த்ததோ பிரயாணம் செய்தது கிடையாது எனினும் எல்லா வரும் புறப்படும் நேரங்கள் எல்லாம் மிக சரியாகவே பாபாவுக்கு தெரியும் தாங்கள் பாபாவிடம் விடைபெற்றுக் கொண்ட போது அவரின் அறிவுரைகளின்படி நடந்தவர்கள் நன்மை அடை அடைந்தனர் அதை மந்திராதவர்கள் பலவித சம்பவங்களையும் விபத்திற்கும் உள்ளானது இதை பற்றியும் இன்னும் பல நிகழ்ச்சிகள் குறித்தும் அடுத்த அத்தியாயத்தில் காணலாம் ஸ்ரீ சாயினி சாயி பலீடன் அனைவருக்கும் சாந்தி வழங்கும் ஸ்ரீ சத்குரு சாய்நாத் கீ ஜெய்